தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் TNPSC படிச்சிருக்கக்கூடிய house wife, job goers, freshers எல்லாமே ஓடிவாங்க. TNPSC annual planar எப்பதான் வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டா டிசம்பர் மாசம் எப்பதான் வரும் இந்த ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு TNPSC எப்பதான் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே தமிழ்நாடு ஃபுல்லா TNPSC வெறித்தனமா படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். TNPSC பொட்லட்சமா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானரை TNPSC release பண்ணிட்டாங்க. இந்த ஆனுவல் பிளானரை பார்த்தப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த ஆனுவல் பிளானர் ஃப்ரெஷர்ஸ் இருப்பீங்களா, அதான் இப்பதான் TNPSC புதுசா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்களா, பார்த்துட்டு இருப்பீங்களா இந்த வீடியோவை, அந்த ஃப்ரெஷர்ஸ்க்கு இது ஒரு வர பிரசாதம், ஒரு இன்ப அதிர்ச்சினே சொல்லலாம். ரைட்டா? ஏன்னா தாராளமா டைம் இருக்கு. குறிப்பா குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாம்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஒரு அட்டம்ப்ட், ரெண்டு அட்டம்ப்ட், மூணு அட்டம்ப்ட் நான் போட்டேன் சார், இப்ப இந்த எக்ஸாம் எழுத போறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது கொஞ்சம் பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு ஆனுவல் பிளானரா தெரியுது. ரைட்டா? இருந்தாலும் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருஷம். என்ன நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, எல்லா வீடியோலையும் கண்டிப்பா மூணு எக்ஸாமே நடக்கும்னு சொல்லியிருப்பேன். குரூப் ஃபோர் நடக்கும், குரூப் ஒன் நடக்கும், குரூப் டூ நடக்கும்னு சொல்லி சொல்லியிருப்பேன். சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதெல்லாம் எலெக்ஷனு, அதெல்லாம் குரூப் ஃபோர்லாம் வராது, குரூப் டூலாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பீங்க. இப்ப என்ன TNPSC வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா, TNPSC என்ன இன்ப அதிர்ச்சியை கொடுத்துட்டாங்க அப்படின்னா, மூணு எக்ஸாமே நான் கண்டக்ட் பண்ண போறோம்ப்பா, எப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மூணு எக்ஸாமே நடக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு பொட்டலட்ச மாதிரி சொல்லிட்டாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா குரூப் ஒன் எக்ஸாம் வந்து செப்டம்பர் ஆறாம் தேதிங்க. எலெக்ஷன் வருஷனால அதை பாரம்பரியமா பாரம்பரியமா எப்பெல்லாம் எலெக்ஷன் வருதோ அப்பெல்லாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான், அதாவது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மே ஜூன் அதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த TNPSC ஏதாவது எக்ஸாம்ஸ் நடத்தணும்னா நடத்துவாங்க. இது பாரம்பரியமா இருக்கக்கூடிய விஷயம் தான். அப்படி பாத்தீங்கன்னா group one exam first exam நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல குரூப் ஃபோர் எக்ஸாம் வைப்பாங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் வச்சுட்டு முடிச்சு விட்டுருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எக்ஸாம் வச்சு விட்டு அடுத்த நவம்பருக்குள்ள போஸ்டிங்கை போட்டு முடிச்சு விட்டுருவாங்கன்னு நினைச்சோம். அது ஆனா வேற மாதிரி பண்ணி விட்டுருக்காங்க. ரைட்டா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம் குரூப் ஒன்னுங்க, செப்டம்பர் ஆறாம் தேதி. இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. மெயின் எக்ஸாம் மட்டும் நம்ம பார்ப்போம். அதுவும் மெயின் எக்ஸாம் தான், அதனால மெயினா நிறைய பேர் எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். செப்டம்பர் ஆறாம் தேதி நீங்க வந்து குரூப் ஒன் எக்ஸாம் எழுத போறீங்க. ரைட்டா? செப்டம்பர் இன்னில இருந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு எட்டு மாசங்க, எட்டு மாசத்துல குரூப் ஒன் எக்ஸாம். அப்படி எட்டு மாசத்துல குரூப் ஒன் எக்ஸாம். இது வந்து எக்ஸாம்க்கான டேட்ஸ் நோட்டிபிகேஷன் இதுக்கு முன்னாடியே வந்துடும், ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் முன்னாடியே வந்துடும். ரைட்டா? குரூப் டூ எக்ஸாம் வந்து அக்டோபர் இருபத்தஞ்சு, பத்து மாசம், பத்து மாசத்துல குரூப் டூ எக்ஸாம் ப்ரிலிம்ஸ், அப்புறம் மெயின்ஸ். ரைட்டா? அது அப்புறம் குரூப் ஃபோர் வந்து டிசம்பர் இருபது. ஸோ இதுதான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு டேட்டா இருக்கு. ஏன்னா டிசம்பர்னா நம்ம பேசிட்டு இருக்க டேட்ல இருந்து ஒரு வருஷம் அப்படிங்கிறப்ப என்ன ஒரு வருஷமா, ஐயோ என்னையா என்ன சார் இது, எல்லாத்தையும் படிச்சு மைண்ட்ல ஏத்திட்டோம், இன்னும் ஒரு வருஷம் என்னத்தை சார் படிக்கிறது, என்ன ரிவிஷன் பண்ண ரிவிஷனே பண்ணிட்டு இருக்க முடியுமா சார் ஒரு வருஷம் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அதனால அவங்க சொல்லிட்டாங்க இந்த எலெக்ஷன் வருஷம் பின்னாடி தான்ப்பா நடத்துவோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால டிசம்பர் இருபதாம் தேதி, ஸோ டிசம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ மூணு எக்ஸாமே கண்டக்ட் பண்ண போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ரைட்டா? ஸோ நம்ம நட குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் வருமா வராதான்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எல்லா எக்ஸாம் நடத்த போறோம்னாச்சும் அறிவிச்சாங்களே, ரைட்டா? இருந்தாலும் குரூப் ஃபோரை முன்னாடியே வச்சு முடிச்சுட்டு இருக்கணும். பாரம்பரியமா கடைசி மூணு வருஷம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் ஜூலைல வச்சு முடிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், டிசம்பர்ல ரொம்ப பின்னாடி தான் பார்ப்போம் என்னன்னு பேசுவோம். அதனால எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நான் திரும்ப சொல்றேன் நான் திரும்ப சொல்றேன் எந்த விதத்திலும் பின்வாங்குதே இல்லை இல்ல ராஜா. நீங்க அந்த முன்னாடியே சொல்லியிருப்பேன், பிரைவேட் ஜாப் போயிட்டே படிங்கன்னு சொல்லியிருப்பேன். அதனால எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு வருஷம் தள்ளி இருக்கே சார் குரூப் ஃபோர் அப்படின்னு உங்களுக்கு நினப்பு இருந்துச்சுன்னா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம்னு வச்சுங்களேன். அப்படி நினப்பு இருந்துச்சுன்னா பிரைவேட் ஜாப் அப்படி தேடி அப்படி வாங்கிட்டு அப்படியே பிரைவேட் ஜாப் காலையில இருந்து ஈவினிங் அப்படியே நைட்டு அப்படி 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 கொண்டு போகலாம், பேலன்ஸா கொண்டு போகலாம். ஏன்னா ஒரு வருஷம் இருக்கலாம் நமக்கு. ஃப்ரெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குலாம் இப்ப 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 பேசிட்டாலும் இருந்தாலும் புக்கை எடுத்துக்கணும். நீங்க இருந்தாலும் எடுத்தீங்களா இல்லையா? ஃப்ரெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்பயே ஆரம்பிச்சிடணும், ரைட்டா? ஃப்ரெஷர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரிவிஷன் இப்பயே ஆரம்பிச்சிருக்காங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களும் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நைட்ல இருந்து இன்னைக்கு நைட்ல இருந்து எல்லாமே இப்ப பாருங்களேன், டார்கெட் டார்கெட்டு பின்வாங்குதலே இல்ல ராஜா, ராஜா பின்வாங்குதலே இல்ல. என்ன நூத்தி எழுபது டார்கெட் சார். இது எதுக்கு சார்? மூணு எக்ஸாமுக்குமே வச்சுக்கோங்க, குரூப் ஒன்னு வச்சுக்கோங்க போங்க. ஏன்னா group four, group two, group one மூணு எக்ஸாம்லுமே நீங்க நூத்தி எழுபது எடுக்கணுங்க, அவ்வளவுதாங்க. சபதம் எடுத்துருங்க சார், உறுதிமொழி எடுத்துருங்க, நூத்தி எழுபது எடுத்துருவேன் சார், மூணு எக்ஸாம்லாம் எடுத்துருவேன் சார், போங்க சார் போங்க சார் அப்படின்னு நூத்தி எழுபது. சரி, நூத்தி எழுபது அப்படிங்க எடுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றையும் எவ்வளோ எடுக்கணும்? தமிழ் அல்லது இங்கிலீஷ் உங்க டார்கெட் நச்சுன்னு இருக்கணுங்க. தொண்ணூறு டார்கெட்டுங்க. இங்கிலீஷ், அதாவது குரூப் டூல இங்கிலீஷ் இருக்கும், குரூப் ஃபோர்ல தமிழ் இருக்கும். தொண்ணூறு டார்கெட், தொண்ணூறு டார்கெட், தொண்ணூறு குறையக்கூடாது. ஸ்கூல் புக்கோ அவுட் சோர்ஸோ ஓலைச்சுவடியோ எல்லாத்தையும் கரைச்சு முடிக்கிறாங்க, தொண்ணூறு குறையக்கூடாது. That's it, ரைட்டா? அப்புறம் ஜிஎஸ்ல அறுபது. ஜிஎஸ் ஜிஎஸ்னா வழக்கம் போல பாரம்பரியமா பாலிட்டி, எக்கனாமிக், ஜாகிரபி. ஆனா ஆனா ஜிஎஸ்ல அறுபதுங்கிறதுக்கு latest trend latest trend paragraph, கூற்று காரணம், அப்ரிவேஷன், அது அது எப்படியா அதை வச்சு நவுத்துவாங்க, எப்படியா உள்ள நுழைச்சுடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வச்ச மாதிரி அதையும் வைக்க போறாங்க செக்கு. இருந்தாலும் முன்கூடியே தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு நம்ம அதை புடிச்சுக்கணும். அதனால ஜிஎஸ்ல அறுபது, மேத்ஸ்ல இருபது. என்ன தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா எப்பா ராஜா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு தூக்குன்றுவேன். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன தனிப்பட்ட முறையில என்கிட்ட கேட்டீங்கன்னு வைங்களேன், இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு தூக்கி இருப்பா போப்பா, மூணு எக்ஸாமே தூக்கி விட்டுருப்பா போப்பா அப்படின்ட்டுருவேன். மேத்ஸ்ல கொத்தா தூக்கணும், மொத்தமா தூக்கணும். இருந்தாலும் நான் இருபதுன்னு போட்டிருக்கேன் பிராக்டிக்கலா. ஏன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சும்மா ஏதோ பேசாத பிராக்டிக்கலா பேசுன்னு எதிர்பார்ப்பீங்களா, அவங்களுக்காக மேத்ஸ்ல இருபதுன்னு போட்டிருக்கேன். சப்போஸ் சப்போஸ் மேத்ஸ்ல நீங்க அஞ்சு கேள்வி இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடிச்சிங்கன்னு வைங்களேன், லைட்டா தமிழ்ல ஒரு ரெண்டு கேள்வி, ஜிஎஸ்ல ஒரு மூணு கேள்வி குறைச்சு விட்டுருக்கலாம். குறைச்சு விட்டு எப்படி நூத்தி எழுபது டார்கெட், நூத்தி எழுபதுலாம் தாராளம் போதுங்க.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஸ்டேட் ஃபர்ஸ்டே நூத்தி அறுபத்தொன்பது நூத்தி எழுபது கேள்விதான். கரெக்ட், புரியுதா உங்களுக்கு? ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அதுல இருந்தா கீழே வந்துச்சு. அப்பனா நூத்தி எழுபதுனா நீங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட், அடுத்த வருஷம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட். அதனால சார் என்னதான் இருந்தாலும் என்ன சார் ஒரு வருஷம் இருக்கே சார், புரியுதுங்க, வருத்தம் தான் ரைட்டா? கொஞ்சம் ஜூன் ஜூலைல வச்சு முடிச்சு விடலாம் TNPSC, அதுவும் கேட்போம். ஜூன் ஜூலைல வச்சு முடிச்சு விட சொல்லுவோம் ரைட்டா? இருந்தாலும் டிசம்பர் மாசம் அது எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன என்ன வள வள வளன்னு இழுக்கணுமே சார், என்ன சார் இது எடுத்து திரும்ப திரும்ப என்னத்தை சார் பரட்டுறது அப்படின்னு இருக்கதான் செய்யுது. ஃப்ரெஷர்ஸ்க்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம வேற கேட்போம், அதுவும் ஒரு டார்கெட் வச்சுக்குவோம். நூத்தி எழுபது ரைட்டா? இப்பதான் கேர்ஃபுல்லா இருக்கணும் சார். நான் குரூப் ஒன்னுக்கு மட்டும் எனக்கு தனியா சொல்லுங்க, குரூப் டூக்கு மட்டும் ஸ்டடி பிளானை தனியா கொடுங்க, குரூப் ஃபோருக்கு மட்டும் தனியா சொல்லுங்க. இனிமேல் தனித்தனியாலாம் சொல்றதுக்கு ஒண்ணு இல்ல ராஜா. ஏன்னா கொத்தா தூக்கணும் ராஜா. அதாவது உங்க மனசுல இப்பயே ஒரு பதிச்சிருங்க, மனசுல இப்பயே வந்து ஒரு விஷயத்த வந்து விதைச்சிருங்க. அது என்ன அப்படின்னா, group four equal to group two equal to group one, மூணு எக்ஸாமே ஒண்ணுதான். மூணு எக்ஸாமுக்குமே ஜிஎஸ் மொத்தமா தூக்க போறோம், மூணு எக்ஸாமுக்குமே லாங்குவேஜை மொத்தமா தூக்க போறோம். குரூப் ஒனுக்கு இருக்காது, தூக்குறோம் விடுங்க ரைட்டா, மேத்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணுமே ஒண்ணுதான். இறங்கி படிச்சிருந்தோம், டெப்தா இறக்கி விட்டுருந்தோம், உள்ள இறக்கி விட்டுருந்தோம், சல்றுன்னு இறக்கி விட்டு டெப்தா முடிச்சு விட்டுருந்தோம் ரைட்டா? அதனால group one equal to group two equal to group four. So மூணுக்குமே source எங்க? சிம்பிள் ரைட்டா? தமிழ் அல்லது இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு ஸ்கூல் புக்ஸ், அவுட் சோர்ஸ். இந்த அவுட் சோர்ஸ் தான் தலைவலி. அகர முதலி அது இதுன்னு அது அது வர வரும், பொழப்பம் பொழப்பம். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தமிழ் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான் அந்த சிலபஸ் மாத்துனதுக்கு அப்புறம் இருக்குல்ல, அது மெயின் இம்பார்ட்டன்ட். இப்போ ரீசெண்டாக கேட்டுட்டு இருக்காங்களே சிலபஸ் மாத்துனதுக்கு அப்புறம் எலிஜிபிலிட்டி பேப்பர்னு சொல்லிட்டு, அதெல்லாம் பக்காவா மைண்ட் செட் ஆனோம். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் school books out source, G S தான் வேற மாதிரி அடிக்கணும் சொல்றேன். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த நூத்தி எழுபது எப்படி எடுக்கிறதுக்கு நான் தனியாவே அடுத்த நாள் வீடியோ போடுறேன். இந்த இரநூறுக்கு நூத்தி எழுபது சும்மா சொல்லுவீங்க, எங்க கரெக்டா பொட்டலச்ச மாதிரி சொல்லுங்கிறதுக்கு நான் அடுத்த வீடியோல சொல்றேன் ரைட்டா? அதையும் சொல்றேன், ஸ்டடி பிளான்ல அடுத்த சொல்றேன். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன தனிப்பட்ட முறையில் என்கிட்ட கேட்டீங்கன்னு வைங்க சார், நீங்க நீங்க சொல்லுங்க சார், உங்களை நான் தனிப்பட்ட முறையில் கேட்குறேன் மேத்ஸ் எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் அங்கிட்ட ஓரமாக வச்சிருக்கேன். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு இந்த சிம்பிளிஃபிகேஷனு ஹெச்சிஎஃப் எல்சிஎம் மட்டும் சும்மா பார்த்துட்டு ஓரமாக தள்ளி விட்டுருங்க. மேத்ஸுக்கு ஸ்கூல் புக்கே தேவையில்ல. இந்த ஆர்எஸ் அகர்வால்னு ஒரு புக் இருக்கு, அதை வாங்கி எல்லா சமமும் ப்ராக்டிஸ் பண்ணி விட்டாலும் முடிஞ்சிச்சு. டாப்பிக்கை எடுத்து ஒரு ஒரு இதுலையும் ஒரே ஒரு நாற்பது நாற்பது சமம் ப்ராக்டிஸ் பண்ணி விடு, முடிஞ்சு போச்சு. ஒரு மாசத்துல மேத்ஸே முடிஞ்சு ரைட்டா? அதுக்கப்புறம் இந்த கால்குலேஷன் எல்லாம் மைண்டில் போட்டு என்ன பிரெயின் கியூரியாசிட்டி முடிச்சு விட்டு முடிச்சு விடலாம் மேத்ஸை. அப்புறம் டாபிக் வைஸ் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க. அது சிம்பிளிஃபிகேஷன் ஏபிஜிபி ஹெச்சிஎஃப் எல்சிஎம் மட்டும் சும்மா அங்கங்கே பார்த்துட்டு தள்ளி விட்டுருங்க. ஏரியா வால்யூம் ஃபார்முலா மட்டும் நோட் பண்ணிட்டு தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டு ஆர்எஸ் புக் எடுத்து முடிச்சு விட்டுருங்க ரைட்டா? ஸோ மேத்ஸ் அப்படி முடிஞ்சுச்சு. அதனால பக்காங்க, பக்கா.
நீங்க டேட்டு ஒரு வருஷம் அப்படி அதை அப்படி இருக்கட்டும், அது அப்படி இருக்கட்டும். அதை விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு எக்ஸாம் நடக்க போகுது. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மூணு எக்ஸாம் நடக்குமான்னு கேட்டோம், மூணு எக்ஸாம் நடக்க போகுது, டிக் மார்க், மூணு எக்ஸாம் நடக்குது. Okay, target one seventy, tick போடு, டார்கெட் ஒன் செவன்ட்டி முடிச்சு விட்டலாம். அப்புறம் மூணு எக்ஸாமே ஒரே மாதிரி தான் படிக்கணும், டிக்க போடு, முடிச்சு விட்டலாம். நாலாவது ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஸ்கூல் புக் ஹவுஸோ ஸ்கூல் புக் ஹவுஸோ சொல்லிட்டு முடிக்கணும். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ் முடிக்கணும். முடிஞ்சு போச்சா? இந்த ஆர்எஸ் எதுக்கு சொல்றேன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். மற்றபடி டாபிக் வைஸ்ல நிறைய புக்ஸ் இருக்கு. நம்ம டாபிக் வைஸ் நம்மளே ஏகப்பட்ட வீடியோ போட்டிருப்போம், ஷார்ட்கட் அது இதுன்னு ரைட்டா பொழந்திருப்போம். ஸோ அதையும் வச்சுக்கலாம். அப்ப அப்ப நமக்கு தெளிவா இருக்கு, நமக்கு நமக்கு டேட்டு தெளிவா இருக்கு, அதான் முக்கியம். ஏன்னா எப்ப நடக்கும் ஏது நடக்கும்னு நமக்கு குழப்பாம TNPSC இதாப்பா இந்த டேட்ல நடக்கும்பா சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொன்ன மாதிரி அறிவிச்சிட்டாங்க, இந்த டேட்ல நடக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி நீயே ப்ரிப்பேர் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களே ஸ்டடி பிளானா மறைமுகமா கொடுத்துட்டாங்க. ரைட்டா? ஸோ அதனால எட்டு மாசத்துல குரூப் ஒன், பத்து மாசத்துல குரூப் டூ, பதினோரு மாசத்துல குரூப் ஃபோர், அப்படி அப்படி டார்கெட் பண்ணணும். இருந்தாலும் டிசம்பரு அப்படின்னு கேட்பீங்க, அது என்ன, அது இந்த பிரைவேட் ஜாப் போயிட்டே மாசம் மாசம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்னு இந்த பிரைவேட் ஜாப் போயிட்டு அப்படியே இருபதாயிரம் இருபதாயிரம் சம்பாரிச்சுட்டு அப்படியே இது முடிச்சு விட்டுலாங்க, முடிச்சு விட்டுலாம். ரைட்டா? நம்ம எதிர்பார்த்தோம் ஜூன் ஜூலைலே வச்சு TNPSC முடிச்சு விட்டுலாம். அது கேட்கலாம், TNPSC ஜூன் ஜூலைலே வச்சு முடிச்சுட்டா அவங்களுக்கும் தலைவலி முடிஞ்சுச்சு, நிம்மதியா இருக்கலாம் அவங்களும். அப்படி தானே பண்றாங்க, வருஷமா மூணு வருஷம் தானே பண்ணாங்க. இப்போ மட்டும் என்ன டிசம்பர் மாசம் எதுக்கு ஒரு வருஷம் அது அப்படி கேட்கலாம். ரைட்டா? இருந்தாலும் இப்போதைக்கு இப்போதைக்கு புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்க டக்குன்னு இந்த வீடியோ கட் பண்ணிடுங்க, வீடியோ கட் பண்ணி புக் எடுங்க. ரைட்டா? தமிழ் ஜிஎஸ் மேத்ஸ் புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நச்சுன்னு முடிப்போம். ரைட்டா? நம்ம வீடியோஸும் போட்டுட்டு இருக்கோம். சூப்பர் பிரைன் மெத்தடு கொஞ்சம் மூணு நாலு நாள் நம்ம வேற இந்த பல்வேறு நோட்டிஃபிகேஷன் வந்தனால அந்த சம்மந்தப்பட்ட வீடியோ போட்டனால போட முடியல, திரும்ப கண்டினியூ பண்ணுவோம். ரைட்டா? பிளஸ் இதுக்கான நூத்தி எழுபது பார் இரநூறு எப்படி எடுக்குது, அந்த டார்கெட் எப்படி அச்சீவ் பண்றதுக்கான வீடியோ அடுத்த போடுறேன். அப்புறம் ஸ்டடி பிளான் எல்லாமே சொல்றேன். ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஆனுவல் பிளானர் வந்துருச்சு, இதன்படி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you students.